ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி தான். இனிப்பு உளுந்த வடை வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எண்ணெய் அதிகம் இழுக்காமல் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இந்த இனிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெல்லம், சர்க்கரை இது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறேன். உளுத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊறி இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்கட்டும். வெல்லம் இருக்கு இல்லையா, நான் வெல்லம் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், ஒயிட் சுகர் எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். நீங்கள் முக்கால் கப் எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு வந்து வெல்லம், இல்லைன்னா சர்க்கரை. சர்க்கரையை நீங்கள் பவுடர் பண்ணதுக்கப்புறமா அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த ஸ்வீட் ரெசிபி மகிழனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு அவனே செய்கிறேன்னு சொல்லிட்டு ராவடி பண்ணிகிட்டு இருக்கான். நல்லா நாலஞ்சு டைம் கழுவிட்டு நல்லா தண்ணியில் ஊறி இருக்கு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு வடிதட்டியில் போட்டு வச்சுருங்க. தண்ணியெலாம் நல்லா கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன டம்ளருங்கிறனால நான் மிக்சிலே ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெரிய குவான்டிட்டியில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கிரைண்டரில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நான் ஐஸ் க்யூப் போட்டு தான் அரைக்க போகிறேன். தண்ணி வந்து சுற்றலை அப்படின்னா நீங்கள் லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. இது கூட நான் ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களை வச்சுட்டு சமைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை. குழந்தைங்க வச்சுருக்கவங்க தெரியும், ரொம்ப கஷ்டம். நாம் வந்து அவன் தூங்கினதுக்கப்புறம் செய்யலான்னு பார்த்தோம் அப்படின்னா அது வீடியோ எடுக்கவே முடியாமல் போயிடுது. அதனால் இன்றைக்கி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஒரு மணி நேரம் எடுக்கிற வீடியோ நான் ரெண்டு மணி நேரம் எடுத்துகிட்டு இருந்தேன். வெல்லம் போட்டு நல்லா ஒரு ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே கால் மூடிக்கும் கம்மியாக நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் போட்டு ஒரு சுத் சுற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் கால் மூடி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். வெல்லம் இல்லை சர்க்கரை போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நீத்த மாதிரி, அதாவது லூஸ் ஆகிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தேங்காய் போட்டு சுற்றி எடுத்ததுக்கப்புறமா அரிசி மாவு போட்டு கலந்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக முக்கால் டம்ளர் உளுத்தம் பருப்பு போட்டிங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னாலும் அடுப்பில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடை சுடும்போது ரொம்ப கருத்த மாதிரி போயிடும், எண்ணெயும் அதிகமாக இழுக்கும். ஸோ அளவான இனிப்பு போட்டு செய்யுங்க.
வடை பொரிச்சதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் ஆன்ஸாக பழம், நாட்டு சக்கரைலாம் போட்டு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு போட்டு நல்லா கலக்கும்போது நல்லா திக்காக கிடைக்கும் நமக்கு மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடித்து அடித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வடை நல்லா சாஃப்டாக உப்பி வரும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்தங்கஞ்சிலாம் குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உளுந்த வடை மாதிரி சுட்டு கொடுக்கலாம். இனிப்பு காரம் ரெண்டுமே செஞ்சு கொடுங்க. உளுந்த வடை குழந்தைங்களுக்கு நெஞ்சுக்கெல்லாம் வலுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதிகமாக உளுந்து யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் கருப்பு உளுந்துலேயும் செய்யலாம். பட் வெள்ளை உளுந்து போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. மிதமான சூட்டில் இருந்தாலும் போதும். நம்ம இனிப்பு போடுறதுனால சீக்கிரமாக கலர் மாறிடும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம குக் பண்ணிக்கலாம். நீங்கள் தலவா வாழை இலை இல்லைனா வந்துட்டு பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இல்லைங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் எடுத்திருக்கேன், டீ வடிதட்டி எடுத்திருக்கேன். டீ வடிதட்டியை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நான் ஆர்வ கோளாறுல தண்ணியில் நனைக்காமையே போட்டுட்டேன், அதனால் உழுக மாட்டேங்குது. நீங்கள் ஒரு ஒரு வடை சுடும்போதும் லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. ஜென்ரலாகவே வடை சுடும்போது ஃபஸ்ட்டு சுடுறது, தோசை சுடும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு சுடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம பண்ண பண்ண கரெக்டாக வந்துடும் இல்லையா? அதே போல் தான் ஃபஸ்ட்டு வந்து டீ வடிதட்டியை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வடை மாவு வச்சுட்டு லை நடுவில் லைட்டாக ஓட்டை போட்டுருங்க. தண்ணியில் தொட்டு ஓட்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அழகாக விழுவுங்க. நம்ம கையில் போடுறது வந்து ஒரு சிலருக்கு சரி வராது, பிகினர்ஸ்க்கெலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் எண்ணெய் தெரிக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தண்ணியில் தொட்டு பண்ணும்போது தண்ணி வந்து எண்ணெயில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா தெறிக்கும். இதில் நம்ம ஸ்வீட் ஆட் பண்ணியிருக்கனால சீக்கிரமாக கலர் மாற வாய்ப்பு இருக்குது. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. வடை போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு பக்கம் நல்லா குக் ஆகட்டும். அது இது வந்து உளுந்த வடை நல்லா பொது பொதுன்னு இருக்கும். நம்ம ஒரு ஒரு வடையை பொறுமையாக திருப்பினாலே போதும். கலர் வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அடுப்பை நீங்கள் வேகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா வெளியில தான் கலர் மாறுமே தவிர்த்து உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. ஒரு ஒரு வடைக்கும் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. ரொம்ப சூப்பராக வருங்க. பிகினர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்புக்கு எனக்கு வந்து இருபது வடை கிட்ட வந்துச்சு. லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து ஒன்றோட ஒன்றெல்லாம் ஒட்டாது. இனிப்பு கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நீத்த மாதிரி இருக்கும் மாவு. நீங்கள் வந்து இப்போ அரிசி மாவு போட்டுக்கலாம். நீங்கள் அரிசி மாவு போடுறதா இருந்தீங்க அப்படின்னா வெல்லம் வந்து சேர்த்தி போட்டுக்கோங்க. ஸோ இனிப்பும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப லூஸ் ஆகாது. கொஞ்சம் திக்காக போடும்போது தான் நமக்கு உளுந்த வடை டோனட் மாதிரி நல்லா அழகாக கிடைக்கும், ஷேப்பாகவும் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டு பண்ணும்போது பவுடர் சுகர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு போட்டு எடுத்தாச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எண்ணெய் பெருசாக இழுக்கல. நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அரிசி மாவு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து உளுத்தம்பருப்போடு ஊற வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதே போல் நான் காரத்துக்கும் எடுத்து அரைச்சிருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதில் வந்து உப்பு போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டேன். சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக வரும். கடலைப்பருப்பு போட்டு பண்ணி பாருங்கள், எண்ணெயும் இழுக்காது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு உளுந்த வடையில் இனிப்பு வடை பிடிக்குமா, கார வடை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். கடையில் வாங்கினதெல்லாம் போதும், குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. பாய்.